அக்கா, நீங்கள் இந்த எத்தனை வருஷமாக இந்த வடை போட்டுட்ருக்கீங்க?
நான் கொரோனால கூட போட்டேன்.
கொரோனாவிலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வடை எவ்வளோ கொடுக்குறீங்க?
அஞ்சு ரூபான்னு கொடுக்குறேன்.
அஞ்சு ரூபான்னு கொடுக்குறீங்களா? உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
நான் தனதால் போடுறதுனால எனக்கு கட்டுது. ஆள் வச்சு போட்டால் கட்டாது.
ஆ. இது எதுவும் இன்சூரன்ஸ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா? ஆ ஆ.
அதெல்லாம் எதுவும் பண்ணலை. நான் என் சொந்த இடத்துல நானாக பார்க்குறேன்.
சொந்த இடம்ன்றனால உங்களுக்கு வாடகை அது எதுவும் இல்லை, கட்டுது.
எல்லாம் கட்டுது.
இது வெளியில் போட்டிருந்தாங்க கொடுத்தேன் கொடுப்பீங்களா? இப்போ சோழவந்தானில் எட்டு ஆ சோழவந்தான்லலாம் எட்டு ரூபாய்க்கு வடை கொடுக்குறாங்க.
வெளியில விடவும் மாட்டாங்க, நான் போடவும் மாட்டேன்.
ஆ, உங்களுக்கும் அந்த வடைக்கும் என்ன சின்ன மாற்றம் தான் இருக்குது, பெரிய மாற்றம் இல்லை.
அது ஒருத்தர் கடையை ஒரு இது சொல்ல முடியாது.
ஆ ஆ
நான் எனக்கு கட்டுது, நான் போடுறேன்.
ஆ. இல்லை, எண்ணெயெல்லாம் எதுவும் மாற்றங்கள் இருக்கா? அதே ஆ
அப்படியெல்லாம் இல்லை.
வெயில் என்னதை மாத்துறாங்க.
ஆ டெய்லி எண்ணெய் மாற்றணும்.
நான் கொஞ்சமாக ஊற்றுவேன், எல்லாம் நிறையா ஊற்றி செய்வாங்க.
ஆ ஆ
அடுத்தடுத்து அதே எண்ணெயில் போடுறதுனால டேஸ்ட் மாறும்.
ஆ. இதில் மத்திய இந்த மாதிரி உணவு தயார் பண்ணுறவங்களுக்கு மத்திய அரசுலேருந்து ஒரு திட்டம் இருக்குது, தெரியுங்களா? ஏதாவது இன்சூரன்ஸ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
இருக்கு, நிறையா இருக்கு. கேட்பாங்க வந்து வேணுமா, நான் வேணான்னு.
ஆ ஆ. ஏன் நீங்கள் பதிஞ்சால் உங்களுக்கு ஏதாவது அரசுலேருந்து ஏதாவது இதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆ ஆ. முறையாக ப பதிங்க. அரசுலேருந்து நிறையா அந்த மாதிரி குறைஞ்ச விலையில் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அரசு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. ஆ, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்கக்கா?
ரேவதி.
ரேவதி. நீங்கள் தெங்கரை தான், சோழவந்தான் தெங்கரை தான். நன்றி.
வடையும் நல்லா டேஸ்ட்டாக
வடை கொடுக்குறது பெரிய விஷயந்தான்.
ஆ
ஏன்னா மற்ற இடத்துல ஏழு ரூபான்னு சொல்கிறாங்க.
ஆ
இங்கே வந்து நல்லா க மாவு எல்லாம் சேர்த்து நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆ ஆ.
அதனால நாங்கள் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். நல்லாவும் இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறது பெரிய விஷயம்.
ம், அது பெரிய விஷயம். அதான் அதனால தான்.
ஆ, அதான் சார் உண்மை இன்னைக்கு இருக்கிற இதில்.
ம்.
அதனால தான் சார் நல்லா இருக்குது.
இப்போ சோளம் நல்லா பார்த்தாங்க, எட்டு ரூபாய்க்கு வடை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஆனால் வடை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடையாது.
டேஸ்ட் இல்லை.
ஆ ஆ
ரெண்டாவது ஒரு இடத்துல உப்பு சேர்ந்துருது, ஒரு இடத்துல இது எல்லாமே கலந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆ நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து என்னன்னு கேட்டுறாங்க, இப்போ உள்ள குடிமக்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு உரப்பு இதெல்லாம் அதிகமாக போட்டு அந்த உடம்புக்கு சேராமல் போயிடுது.
நல்லா அதிகமாக வெயிலுக்கு அந்த இதனால உடம்புக்கும் சேராமல் போயிடுது. இது எல்லாமே லிமிட்டாக போடுறாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்கு.
நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் நாகமலை சார், தெங்கரதேன்.
ஆ
டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும்.
ஆ
மற்ற பக்கமெல்லாம் சரியில்லை. எட்டு ரூபா போடுற வடையெல்லாம் மண் மாதிரி மந்துன்னு இருக்கும்.
ஆ.
இந்த வடை நல்லா இருக்கும். அதனால் எல்லாம் விரும்பி இது வந்து வாங்கிட்டு போவோம்.
நல்லா இருக்கு. நீங்கள் ஏதோ இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வாங்கி சாப்பிட்டு என்ன பொருளை சாப்பிட பயப்படுவோம்.
ஆ ம்
ஆனால் இன்னைக்கு டெய்லி காலையில் வந்து ஒரு வடையாவது சாப்பிட்டு ஒரு வடை சாப்பாடு கூப்பிட்டு வாங்கிட்டு போவோம்.
ஆ. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. சாமி, நீங்கள் தங்குறதேன்.
தெங்கரை.
சூப்பர்.